வசந்தம் மாற்றுத்திறனாளிகள் கூட்டமைப்பு பூவிருந்தவல்லி ஒன்றியம் மற்றும் வசந்தம் மாற்றுத்திறனாளிகள் மாவட்ட கூட்டமைப்பு இணைந்து 14வது இறுதி ஒன்றியத்தில் வசந்தம் மாற்றுத்திறனாளிகள் கூட்டமைப்பு சார்பாக பூவிருந்தவல்லி ஒன்றியம் மற்றும் வசந்தம் மாற்றுத்திறனாளிகள் மாவட்ட கூட்டமைப்பு இணைந்து 14வது மாற்றுத்திறனாளிகள் தின விழா கூடப்பாக்கம் பஞ்சாயத்தில் சிறப்பாக நடைபெற்றது. விழாவை ஒன்றிய தலைவர் திரு தாமோதரன் மற்றும் ஒன்றிய செயலாளர் திரு ராஜ் அன்புரோஸ் அவர்கள் முன்னிலையில் மிக பிரம்மாண்டமாய் நடைபெற்றது. இவ்விழாவில் 200க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டார்கள். இதில் சிறப்பு அழைப்பாளராக அர்ஷிதா டெக்ஸ் உரிமையாளர் திரு சரவணன் சார் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் பணியாளர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். விழாவை மாவட்ட திட்ட ஒருங்கிணைப்பாளர் திரு சூசைராஜ் அவர்கள் தொகுத்து வழங்கினார். செல்வி கீதா அவருடைய பாடலுடன் கூட்டம் இனிதே சிறப்பாக நடைபெற்றது. இதில் இரண்டு விதமான கோரிக்கைகள் முக்கியமாக வைக்கப்பட்டது. மாற்றுத்திறனாளிகளுக்கு ரூபாய் 5000 உதவித்தொகை மற்றும் பாதுகாவலர்களுக்கு 6000 உதவித்தொகை வழங்க வேண்டும் என பத்திரிகையாளர் சந்திப்பில் கோரிக்கையாக வைக்கப்பட்டது.